நீங்கள் இணைந்திருப்பது ஜெஃப்னா பொடியனின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். விசாரணையில் சிக்கப்போகும் அரசியல்வாதிகள், ஆயிரக்கணக்கில் குவியும் முறைப்பாடுகள். 31 கைத்தொலைபேசி விவகாரத்தில் சிக்கப்போகும் தமிழ் அரசியல்வாதிகள். 11 ஆண்டுகால ரகசிய விசாரணையில் சிக்கிய இராணுவ அதிகாரி, கதிகலங்கி போயிருக்கும் ராஜபக்ச. தொடரும் சர்ச்சை, அரசியல் பயணம் குறித்து மனம் திறந்த மஹிந்த. வெற்றிகரமாக பாக்கு நீரிணையை கடந்த மாற்றுத்திறனாளி சிறுவனின் சாதனை. தமிழின படுகொலைக்கு எதிராக குரல் கொடுக்கும் தமிழ் சிவில் சமூகத்திற்கு முழு ஒத்துழைப்பையும் தாருங்கள். ஐநா சபையின் உறுப்பு நாடுகளிடம் ஸ்ரீதரன் வேண்டுகோள். வவுணத்தீவு பாலத்தின் கீழ் கிடந்த ஜக்கெட், ஏறாவூரில் புதிதாக சிக்கிய மற்றுமொரு புலனாய்வாளர். தொடர்வன விரிவான செய்திகள். கடந்த 2018ஆம் ஆண்டு நவம்பர் 29ஆம் தேதி இரவு மட்டக்களப்பு வவுணத்தீவு வலையிறவு பாலத்திற்கு அருகிலுள்ள போலீஸ் சோதனைச் சாவடியில் கடமையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் அடையாளம் தெரியாத நபர்களினால் சுட்டும் வெட்டியும் கொலை செய்யப்பட்டனர். இந்த சம்பவம் நடைபெற்ற போது விடுதலை புலிகளின் முன்னாள் போராளிகள் மீது பழி சுமத்தப்பட்டு அஜந்தன் என்ற முன்னாள் போராளி கைது செய்யப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டார். இந்த நிலையில் இந்த விசாரணையை தவறாக வழிநடத்தியதாக அப்போதைய மட்டக்களப்பு மாவட்ட போலீஸ் புலனாய்வுத்துறை பொறுப்பாளர் சற்று நாள்களுக்கு முன் கைது செய்யப்பட்டிருந்தார். அவரோடு ஏறாவூரைச் சேர்ந்த இன்னும் ஒருவரும் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த பட்டியலில் இப்போது விசாரணை வலயத்திற்குள் உள்வாங்கப்பட்டுள்ள சுமார் 35 ஆண்டுகால புலனாய்வு சேவையாளர் ஒருவர் மிக விரைவில் கைது செய்யப்படலாம் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் அந்த நபர் தொடர்பாக கசிந்த சில ரகசியங்களும் இப்போது வெளிவந்திருக்கின்றன. பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கெகல் பத்ர பத்மையிடமிருந்து கிடைக்கக்கூடிய தகவல்கள் தென்னிலங்கையில் மட்டுமல்லாது வடக்கு கிழக்கிலும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன. பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கெகல் பத்ர பத்மே 31 தொலைபேசிகளை பயன்படுத்தி பல்வேறு தொடர்புகளை பேணி வந்துள்ளதாக தெரிய வருகின்றது. இந்த 31 தொலைபேசி அழைப்புகளில் அரசியல்வாதிகளும் அடங்குகின்றனர். அதில் வடக்கு கிழக்கில் உள்ள அரசியல்வாதிகளும் உள்ளடங்குவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதற்கமைய கெகல் பத்ர பத்மேயின் விசாரணை வலயத்துக்குள் வடமாகாணத்தைச் சேர்ந்த 2 அரசியல்வாதிகளும் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த 2 அரசியல்வாதிகளும் உள்வாங்கப்பட்டுள்ளனர். இவ்வாறு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்லாது இந்த விசாரணைகள் இடம்பெறும் போது சில அரசியல்வாதிகள் தாமாகவே முன்வந்து கிளர்ந்தெழுகின்றார்கள் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
கடந்த ஆண்டில் லஞ்ச ஊழல் சம்பவங்கள் தொடர்பாக 4500க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை 4626 முறைப்பாடுகள் தங்கள் ஆணைக்குழுவிற்கு கிடைத்துள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளது. குறித்த காலப்பகுதியில் 85 சோதனைகள் நடத்தப்பட்டு 58 பேர் கைது செய்யப்பட்டதாக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் போலீஸ் அதிகாரிகள் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஆண்டில் லஞ்சம் தொடர்பான சம்பவங்கள் தொடர்பாக கைது செய்யப்பட்டவர்களில் நீதி அமைச்சகத்துடன் தொடர்புடைய நிறுவனங்களைச் சேர்ந்த 9 பேர், 3 கிராம அலுவலர்கள், 2 பொது சுகாதார பரிசோதகர்கள் மற்றும் இலங்கை போக்குவரத்து சபையின் அதிகாரிகள் அடங்குவதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளின் போது கைது செய்யப்பட்டவர்களை தவிர விசாரணைகள் தொடர்பாக மேலும் 30 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் அரசியல்வாதிகள், அரசு நிறுவனங்களின் தலைவர்கள் மற்றும் மருத்துவர்கள் அடங்குவதாக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையகம் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரை லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையம் நீதிமன்றங்களில் 61 வழக்குகளை தாக்கல் செய்துள்ளது. மேலும் நீதிமன்றங்களில் வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையகம் தெரிவித்துள்ளது. தமிழ் இனப்படுகொலைக்கு எதிராக குரல் கொடுக்கும் தமிழ் சிவில் சமூகத்திற்கு முழு ஒத்துழைப்பையும் தாருங்கள். ஐநா சபையின் உறுப்பு நாடுகளிடம் ஸ்ரீதரன் வேண்டுகோள். ஐநா மனித உரிமைகள் ஆணையகத்தின் கூட்டத்தொடரில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், கடந்த 16 ஆண்டுகளாக இலங்கை தொடர்பான முக்கிய குழு நாடுகள் இலங்கையை முறையான OHCHR வழிமுறைகளை முன்மொழிய வலியுறுத்த வேண்டும். அதாவது கவுன்சிலில் நிகழ்ச்சி நிரல் நாளின் கீழ் இலங்கைக்கான சிறப்பு அறிக்கையாளர் நியமிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்ததுடன், மேலும் முன்னாள் OHCHR உயர் ஆணையாளர்களின் கோரியபடி இலங்கையை ICCக்கு பரிந்துரைக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விட்டிருந்தார். அத்துடன் பின்வரும் விடயங்களையும் சுட்டிக்காட்டினார். இலங்கை சிங்கள அரசு டிசம்பர் 2008 முதல் மே 2009 வரை 1,40,000க்கும் மேற்பட்ட தமிழர்களை கொன்றதன் மூலம் ஈழத் தமிழர்களை இனப்படுகொலை செய்தது. இந்த இனப்படுகொலைக்கு ஈழத்தமிழர்கள் சர்வதேச பாரபட்சமற்ற நீதியான விசாரணைகளை வழிமுறைகளை கோருகின்றார்கள். கடந்த 16 ஆண்டுகளாக ICCயிடம் முறையிடுகின்றார்கள். வடக்கு மற்றும் கிழக்கில் வலுக்கட்டாயமாக காணாமல் போனவர்களின் உறவினர்கள் சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட தொடர் உண்ணாவிரத போராட்டத்தின் இறுதி நாள் 2 நாள்களுக்கு முன்பு யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. தமிழர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட வன்முறைகள் மற்றும் ஏனைய வன்முறைகளுக்கு சர்வதேச நீதி கோரி பிரச்சாரக்காரர்கள் பிரச்சாரம் செய்தனர். அவர்கள் கோபமடைந்தனர். தமிழ் தாய்மார்கள் கவுன்சிலின் வரைவு தீர்மானத்தையும் இலங்கை குறித்த உயர் ஆணையரின் கடைசி அறிக்கையையும் எரித்தனர்.
ஈழத்தமிழர்களின் மனித உரிமைகளை பாதுகாப்பதையும் நிலை மாறுகால நீதியை மேம்படுத்துவதையும் உறுதி செய்வதற்கான நமது முயற்சிகளுக்கு ஆதரவாக தமிழ் சிவில் சமூகத்திற்கு முழு ஒத்துழைப்பையும் உதவியையும் வழங்க அனைத்து உறுப்பு நாடுகளையும் கேட்டுக்கொள்கின்றோம். அத்துடன் பொதுச்சபையின் மூன்றாவது குழு உறுப்பினர்கள் இலங்கையை ஐசிசிக்கு பரிந்துரைக்குமாறும் இலங்கை மீதான OHCHR விசாரணைக்கு நிதியுதவி அளிக்குமாறும் கேட்டுக்கொண்டார்.
The core group countries on Sri Lanka for last 16 years should insist the Sri Lanka to propose proper OHCHR mechanism like name it rapporteur special for Sri Lankan under Agenda 4 at the Council and refer Sri Lanka to ICC requested by three former OHCHR High Commissioners. Sri Lankan Sinhala government made genocide Eelam Tamils by killing more than over 147,000 Tamils between December 2008 May 2009. Eelam Tamils ask for international impartial mechanisms and referred to ICC for last 16 years, and 2 days ago was the final day of relay hunger strike organized by the Association of Relatives of the Forcibly Disappeared in the North and East was held in Jaffna, with campaigners demanding international justice for enforced disappearances and mass atrocities committed against Tamils, and they were anger and Tamil mothers burned the council's draft resolution and the High Commissioner last report on Sri Lanka. Call upon all member states to provide full cooperation and assistance to Tamil civil society in support our efforts to ensure the protection of human rights and the promotion of transitional justice in Eelam Tamils. We request to the third committee members of General Assembly.
Muchas gracias.
நம்பிக்கை மற்றும் பரஸ்பர மரியாதை என்ற உண்மைகளை அடிப்படையாக கொண்ட மக்களின் அன்பு லாபகரமான நோக்கங்கள் அற்றவை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். முகப்புத்தகத்தில் அவர் இட்டுள்ள பதிவு ஒன்றில் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். நான் மக்களிடையே நீண்ட காலம் செலவிட்டிருக்கின்றேன். மக்களின் அன்பை நான் நன்கு அறிந்திருக்கின்றேன். நம்பிக்கை மற்றும் பரஸ்பர மரியாதை என்ற உண்மைகளை அடிப்படையாக கொண்ட மக்களின் அன்பு லாபகரமான நோக்கங்கள் இல்லாமல் உள்ளது. எனவே இது எப்போதும் இல்லாத அளவுக்கு மதிப்புமிக்கது. இது ஒரு அரசியல் உறவு மட்டுமல்ல, உடைக்க கடினமான ஒரு இதயபூர்வமான பிணைப்பும் கூட என்று சொல்ல வேண்டும். உடைக்க முயற்சிப்பதன் மூலம் அதிக பிணைப்புகள் வலுவாக இருக்கும். மக்களுடன் செலவழித்த இந்த நேரத்தில் மக்களின் தலைவராக அதிகபட்ச மகிழ்ச்சியை நான் அனுபவித்திருக்கின்றேன். அனைவருக்கும் எனது மரியாதைக்குரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மஹிந்தவின் நிழலாக இருக்கக்கூடிய நெவில் வன்னியாராச்சி கடந்த 2ஆம் தேதி லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இவரிடமிருந்து பெறப்படும் விசாரணைகளின் அடிப்படையில் மஹிந்த ராஜபக்சவிடமும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படலாம். ராஜபக்ச தரப்பினரிடம் மேற்கொள்ளப்படும் ஒவ்வொரு விசாரணைக்கும் இவரிடமிருந்து பெறப்படும் வாக்குமூலங்கள் முக்கியமானவையாக பார்க்கப்படுகின்றன. அவர் மஹிந்த ராஜபக்சவை காட்டிக் கொடுக்க போன்றாரா என்பதுதான் தற்போதைய எதிர்பார்ப்பாக உள்ளது.
ஐநா மனித உரிமை பேரவையிலே இந்த 60வது அமர்விலே இலங்கை தொடர்பாக ஒரு புது தீர்மானம் ஒன்று நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கைகள் பிரித்தானியாவுடைய ஏற்பாட்டிலே மற்ற கோ குரூப் நாடுகளுடைய ஒத்துழைப்போடு நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இந்த தீர்மானம் அனுரகுமார திசாநாயக்க உடைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் பூர்த்தி அடைய இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே அந்த அரசாங்கத்துக்கு முழுமையாக இடமளித்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கடந்த 2012ஆம் ஆண்டில் இருந்து இந்த ஜெனீவா அமர்வுகளிலே நிறைவேற்றப்படுகின்ற தீர்மானங்களும் எடுக்கிற நடவடிக்கைகளும் மோசமான ஏமாற்றமாக அமைந்திருந்தும் கூட இந்த வருஷம் நிறைவேற்ற இருக்கின்ற தீர்மானம் 2012ல இருந்து இதுவரைக்கும் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களும் விட மிகவும் பலவீனமான ஒரு தீர்மானம். முழுக்க முழுக்க இந்த ஒரு வருஷத்திலே அனுரகுமார திசாநாயக்கருடைய இந்த தேசிய மக்கள் சக்தியுடைய அரசாங்கம் பொறுப்பு கூறல் சம்பந்தமாகவோ தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினை தீர்வு சம்பந்தமாகவோ எந்த விதத்திலேயும் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தாமல், மாறாக இதுக்கு முதல் ஆட்சியிலே இருந்த இனவாத அரசாங்கங்கள் செயல்பட்டதை போலவே அவர்களுடைய அதே நிலைப்பாடுகளை நடவடிக்கைகளை தொடருகின்றதாகத்தான் இருந்திருக்கு. அப்படி இருக்கவும் இந்த தீர்மானம் இந்த அரசாங்கம் மீது நம்பிக்கை வைக்கிற வகையிலே நிறைவேற்றப்படுவது உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு செய்கின்ற அடிப்படை துரோகம். முழுக்க முழுக்க தங்களுடைய நலன்கள், பூகோள நலன்கள் சார்ந்த முடிவுகளாக இந்த நாடுகள் எடுத்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த விதத்திலையும் நன்மை கொடுக்காத, மாறாக நிரந்தரமாகவே வந்து பாதிப்புகள் ஏற்படுத்தக்கூடிய வகையிலே இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்வதை நாங்கள் உண்மையிலே கண்டிக்கின்றோம். அந்த வகையிலே தான் இந்த தீர்மானத்தை போன கிழமை ஜெர்மனியிலே சுழற்சி முறையிலே போராடி கொண்டிருந்த காணாமலாக்கப்பட்டோருடைய குடும்பங்கள் உடைய பிரதிநிதிகள் விரக்தியில வந்து இந்த தீர்மானத்தையும் ஐநா மனித உரிமை ஆணையாளருடைய அறிக்கையும், இந்த வருட அறிக்கை மிக மோசமான பலவீனமான ஒரு அறிக்கை. அதிலே வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் எரிச்சவை. இந்த தீர்மானத்துடைய அடிப்படை தோல்வி வந்து கடந்த 2009ஆம் ஆண்டுல இருந்து பொறுப்பு கூறலை வந்து மாறி வந்து ஒவ்வொரு அரசாங்கத்துக்கும் வந்து வலியுறுத்தி அதை உலக ரீதியாக செய்ய வேணும் என்று கேட்டும், இந்த முறையும் அதே கோரிக்கையை முன்வைக்கிற வகையிலையும், எல்லாத்துக்கும் மேலாக வந்து சர்வதேச கோணத்துல வந்து எந்த விதமான பொறுப்பு கூறலுக்குரிய செயல்பாடுகளும் வலியுறுத்தாமல் இருப்பதுதான் இந்த தீர்மானத்துடைய மிக மோசமான பாதிக்கப்பட்ட மக்களுக்கு செய்கின்ற ஏமாற்றம். அந்த வகையிலே தமிழ் மக்கள் இந்த தீர்மானத்தை ஆதரிச்சிருக்கிற சுமந்திரனுடைய தலைமையிலான செயல்பாடுகளை சரியாக கண்டறிய வேண்டும். சுமந்திரன் தமிழரசு கட்சியுடைய செயலாளராக பதவியேற்றதுக்கு பிற்பாடு ரகசியமாக பிரித்தானியாவுக்கு சென்று இந்த தீர்மானத்தை தயாரிக்கிறதுல வந்து முழு பங்கை ஆற்றினவர். அதனால தான் அவர் அவசரம் அவசரமாக வந்து செயலாளர் பதவியை பெற்று இந்த தீர்மானம் தொடர்பாக அழுத்தங்களை ஏற்படுத்தி பாதிக்கப்பட்ட மக்கள் விரும்பின ஒரு தீர்மானமாக கொண்டு வருவதற்கான எடுத்த முயற்சிகள் அனைத்தையும் நிராகரித்து அதோட கலந்து கொள்ளாமல் தமிழரசு கட்சியை, எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொண்ட தமிழரசு கட்சியை விலத்தி வச்சிருந்தது. அது மட்டுமில்லாமல் இந்த தீர்மானத்துடைய இறுதி வடிவங்கள் வெளியாகி இருந்த ஒரு சூழலில் அவர் இந்த தீர்மானத்தை ஆதரிக்க வேணும், நிறைவேற வேணும் என்ற கருத்துகளையும் ஒரு பச்சை கொடி காட்டுகின்ற வகையிலே தெரிவித்திருப்பது, மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு நபர் இன்றைக்கு தன்னுடைய செல்வாக்கை கட்சிக்குள்ளே பயன்படுத்தி மக்களால் தெரிவு செய்யப்பட்ட, இவருடைய கருத்தை வலியுறுத்தாத, ஆனால் தெரிவு செய்யப்பட்ட தரப்புகளுடைய செல்வாக்கை தன்னுடைய தோல்வியடைந்த ஒரு போக்குக்கு பயன்படுத்துகின்ற அவல நிலையை நாங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேணும். ஆகவே ஒன்றில் பாராளுமன்ற உறுப்பினர்கள், தமிழரசு கட்சியுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெளிப்படையாக சுமந்திரன், சிவஞானம் போன்றவர்களுடைய படு மோசமான செயல்பாடுகளை விளங்கி கொண்டும், மக்கள் நிராகரிக்கிற தரப்புகளுடைய கொள்கையை கட்சிக்குள்ளே திணிக்கிறதை எதிர்க்கிறதுக்கு முன்வர வேண்டும். அல்லது அவர்களும் சேர்ந்துதான் இந்த படு மோசமான செயல்பாடுகளை தமிழ் மக்களுக்கு எதிராக செயல்படுத்துவினம், என்ன செயலாற்றுகினம் என்ற ஒரு முடிவுக்கு நாங்கள் வர வேண்டியிருக்கு.
நீங்கள் இதுவரை இணைந்திருந்தது ஜெஃப்னா பொடியனின் காலை நேர பிரதான செய்திகளுடன். தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Jaffna Podiyan யூடியூப் தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.